அனைவருக்கும் வணக்கம். நே நேத்திய ஷார்ட்ஸில் இந்த மீயொலியை பற்றி நம்ம ஒரு செய்தி பார்த்தோம். அப்போ மீயொலினா என்ன அப்படிங்கிறது மாரியான ஒரு செய்தியை நம்ம இதை பார்த்துக்கிறோம். அப்போ இருபதனாயிரம் ஹெட்ஸை விட அதிக அதிர்வெண் கொண்ட ஒலியை தான் வந்து என்னன்னு சொல்கிறாங்க, மீயொலி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த மீயொலியை வந்து யாரால தான் வந்து ப பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வவ்வால்கள், நாய்கள், டால்ஃபின்கள் ஆகிய விலங்குகள் வந்து மீயொலியை வந்து கேட்க முடியும். அதேமாரி மருத்துவ பயன்பாட்டில் இது சோனோகிராம் அப்படிங்கிற மருத்துவ பயன்பாடுகளை மிகுதியாக பயன்படுத்தப்படுகின்றது. இந்த சோனாருங்கிறது கடலின் ஆழத்தை கண்டறியும் நீர்மூழ்கி கப்பல்களிலும் இது பயன்படுத்தப்படுகிறது. பாத்திரம் கழுவும் இயந்திரங்களிலும் இந்த ஒலி பயன்படுத்தப்படுகிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏற்கனவே துணி துவைக்கும் மிஷனில் பயன்படுத்தப்படுகின்ற, அதாவது துணி துவைக்கும் இயந்திரத்தில் பயன்படுத்தப்படுகின்ற விசைன்னு பார்க்கும்போது மைய விலக்கு விசைன்னு பார்த்தோம். அதேமாரி இன்னைக்கு பாத்திரம் கழுவும் மிஷின் வேற ஒன்றும் கிடையாது. அந்த டிஷ்வாஷர்களில் என்ன ஒலி பயன்படுத்தப்படுகிறதுன்னு சொல்றாங்கன்னா மீயொலி அப்படிங்கிறது பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறாங்க. மீயொலியின் மற்றொரு முக்கியமான பயன்பாடு கால்டன் விசில். நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, கால்டன் விசில் ஆகும். இந்த விசில் யாருக்கு புலப்படாது? மனித செவிக்கு புலப்படாது. மோப்பநாய், அதாவது நாய்களால் மட்டுமே கேட்க கேட்க முடியும். இது நாய்களுக்கு புலனாய்வு பயிற்சி அளிக்க பயன்படுகிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் கொஞ்சம் முக்கியமான இந்த மீயொலியை பற்றிய செய்திகள்லாம் அடிக்கடி எதுலையாச்சும் ஒன்றில் வந்துடுது, அதனால தான் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.